கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக டாஸ்மாக் கடைகளில் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதை அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நிகழ்த்தி ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிச்சாங்க. இந்த சோதனையின் அடிப்படையில் ஆயிரம் கோடி ஊழல் செய்த திமுகவுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி விலக வேண்டும் என்று சென்னையில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் அலுவலகமான தாளமுத்து நடராசன் மாளிகையை முற்றுகையிட பாஜகவுடைய தமிழ்நாட்டை சார்ந்த தலைவர்கள் Annamalai, H Raja, Vinoj P Selvam, Pon Radhakrishnan, Tamilisai Soundararajan, Karthik Gopinath போன்றவர்கள் வந்து கடுமையா முயற்சி பண்றாங்க. இது தமிழ்நாடு அரசு உடனடியாக அடிதடியாக அடிதடி படையை அதிரடி படையை இறக்கி அத்தனை பேரையும் கைது செய்திருக்கிறது. அமலாக்கத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தமிழ்நாடு அரசை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணணும்? தமிழ்நாடு அரசு டாஸ்மாக்கை முற்றுகையிட வந்த இவர்களை எதற்கு கைது பண்ணணும்? இதனுடைய பின்னணி என்ன? அண்ணாமலையுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி அமலாக்கத்துறை தமிழ்நாட்டுக்குள்ள அதிரடியாக புகுந்து பதினெட்டு இடங்கள்ல சோதனை நிகழ்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட டாஸ்மாக்குடைய அலுவலகம், S N J, Kals, Siva distilleries, golden distilleries, Accord உள்ளிட்ட திமுகவுக்கு நெருக்கமான திமுக அமைச்சர்கள், அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகளில் ரெய்டு நடத்தப்பட்டது. இந்த ரெய்டில் தமிழ்நாடு டாஸ்மாக் குடோனுக்கு டாஸ்மாக்குடைய அலுவலகத்தில் என்ட்ரி போடாமலேயே நேரடியாக மதுபான ஆலைகள்லேருந்து சரக்கு டாஸ்மாக்கில் விற்கப்பட்டிருக்கு. இதுல அரசுக்கு பல லட்சம் கோடி இழப்பு. ஒரு ஆண்டுல மட்டும் அறுபதாயிரம் கோடினா ரெண்டு வருஷத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு மேல இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சாங்க. இதுல ஆதாரப்பூர்வமாக டாஸ்மாக் அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட ஆதாரங்கள் அடிப்படையில், ஆவணங்கள் அடிப்படையில், அந்த டாக்குமெண்ட்ஸோடைய அடிப்படையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கு என்பதை கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அமலாக்கத்துறை மூன்று பக்க அறிக்கையாக வெளியிட்டாங்க. இந்த அறிக்கையை படித்த எல்லோருக்குமே பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, நடந்திருப்பது ஒரு லட்சம் கோடி முறைகேடு, நீங்க என்ன வெறும் ஆயிரம் கோடின்னு சொல்றீங்க? ஆயிரம் கோடி என்பது டாஸ்மாக் உடைய டிரான்ஸ்போர்ட் நடந்த ஊழல் தான். அதாவது டாஸ்மாக்கு அந்த மதுபான ஆலைகளிலிருந்து குடோனுக்கும் குடோன்ல இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கும் வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல நூறு கோடி ரூபாய்க்கு மேல எக்ஸ்ட்ரா டிடி கொடுத்துருக்காங்க. இப்படி பல நிறுவனங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட, ஒரு டெண்டர் தொகையை விட, எப்படி ரேஷன் கடை ஊழலோ அதே மாதிரி டெண்டர் தொகையை விட அதிகமான தொகையை கொடுத்து அதுல முறைகேடு நடப்பது ஆதாரமா. இது வந்து யூகம். நீங்க மதுபான ஆலையிலிருந்து டாஸ்மாக் கடைக்கு ஒரு பாட்டில் எட்டு ரூபாய்க்கு வாங்கி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று ஒரு பாட்டிலுக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா லாபத்தை அடைஞ்சிருக்காங்க. இது அரசுக்கு வர வேண்டிய லாபம். இந்த லாபத்தில் இழப்பு. எப்படி டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல குறைந்த டெண்டருக்கு கோட் பண்ணி அரசுக்கு அதிக டெண்டர் வர வேண்டியதை தடுத்து இழப்பு ஏற்படுத்தினாங்களோ, அந்த இழப்பு ஏற்படுத்தி அதில் ஊழல் பண்ணதாக சொல்லப்படுகிறதோ, அதே போல மதுபான ஆலைகளிலிருந்து டாஸ்மாக் கடைக்கு வந்து டாஸ்மாக் குடோனுக்கு வந்து குடோன்லேருந்து கடைக்கு போக வேண்டியது வராமல் தடுத்து நேரடியாக விட்டது மூலமாக மதுபான ஆலைகளிலிருந்து டாஸ்மாக் அதிகாரிகளும் அமைச்சர்களும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை முன் வச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில டாஸ்மாக் அலுவலகம் இருக்கக்கூடிய தாளமுத்து நடராசன் மாளிகையை முற்றுகையிடுவதற்கு அறிவிச்சிருந்தாங்க. ஒரு தேதி அறிவிச்சு தார்மீக ரீதியில இது பாரதிய ஜனதா கட்சி நமக்கு எதிர்கருத்து கொண்ட கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்துக்கள் மீது நமக்கு முரண்கள் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சி முன்னெடுத்துக்கிற போராட்டம் என்பது அவங்க வேற ஒரு இதுக்கு போராடுறாங்கப்பா, மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டை செயல்படுத்த போராடுறாங்கன்னா அது கண்டிக்கத்தக்கது, நம்ம அதுக்கு வரவேற்பு கொடுக்க முடியாது. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதுக்காக பாஜக தமிழ்நாட்டில் போராட்டம் நிகழ்த்துது அப்படின்னா அதை நம்ம கண்டிக்கலாம், அதை வரவேற்க முடியாது. ஆனால் அவர்கள் எடுத்திருக்கிற போராட்டம் என்பது தமிழ்நாடு டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த ரெய்டில் ஆயிரம் கோடி ஊழல் புகார் வந்திருக்கு, குற்றச்சாட்டு இல்லை, ஆதாரப்பூர்வமா. இதற்கு முழு பொறுப்பேற்று ஊழல் அமைச்சராக, லஞ்ச அமைச்சராக, கையூட்டு அமைச்சராக, களவாணி அமைச்சராக, திருட்டு அமைச்சராக, அயோக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி பதவி விலகணும். அந்த செந்தில் பாலாஜியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற கை குழந்தை போல பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலாதனால வெக்க விட்டு போகல அப்படின்னு வைத்திருக்கிற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஏ ஒன் குற்றவாளி, அவர்தான் முதல் குற்றவாளி, அவர்தான் அக்யூஸ்ட் நம்பர் ஒன்னு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சிருக்காரு. அதை வைத்துத்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஆனால் இந்த போராட்டத்திற்கு போக இருந்த பாஜக தலைவர்கள் வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க.
In the interest of maintenance of public order under one seventy B N S S, you are under arrest. நீங்க cooperate பண்ணுங்க.
Sir, I sir, definitely I will join with my team and after that you can arrest.
இல்ல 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 no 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 argument here. You listen, நீங்க ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா one seventy two B N S S. வாங்க.
ராஜினாமா செய்.
அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் போராட்டம் தீவிரத்து இருந்துச்சு. மூடு டாஸ்மாக மூடு, நீ மூடு டாஸ்மாக மூடு, நீ பூட்டு போட்டு போடுவான்னு காத்திருப்பது வேஸ்ட்டு, மூடு டாஸ்மாக மூடு, இன்னும் எத்தனை தாலி அருந்து போகணும், எத்தனை குடி கெட்டு போகணும் அப்படின்னு கோவன்லாம் இது வரைக்கும் வந்து பாடினாப்புல. அப்படி பாடும்போது தமிழ்நாடு முழுக்க தன்னெழுச்சியாக ஒரு கிளர்ச்சி உருவாகி பெண்கள், ஆண்கள், மக்கள் போகிற மக்கள் இந்த மாக்காயிக்கா, நான் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி திருச்சியில் ஒரு டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மொத்த சரக்கையும் உடைச்சது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் டாஸ்மாக் அலுவலகத்தில் புகுந்து சரக்கை உடைச்சி கிட்டத்தட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாங்க. அந்த சிறைப்படுத்தப்பட்ட பிறகு நீதிமன்றம் நீதிமன்றம் எப்படி தண்டனை கொடுத்துச்சு? இந்த வழக்கில் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்திட்டாங்கன்னு சொல்லி ஒன்றரை லட்சம் ரூபாய் அபராதம் போட்டுச்சு. இதை மொத்த சரக்கையும் உடைச்சதுக்கு. மதுபான கடை கூடாது, மதுபானத்தால் இவ்வளவு பெரிய போதைகளால் இவ்வளவு பெரிய சீரழிவு ஏற்படும் சொல்லி போராடியதற்கு அந்த போராடிய தம்பிமார்கள் மீது வழக்கு போட்டு காவல்துறை நீதிமன்றம் தண்டனை கட்ட சொல்லிச்சு. இப்படி போராட்டம் தீவிரமாக இருந்துச்சு. அன்றைக்கு அன்றைய அதிமுக அரசு டாஸ்மாக் கடைகளுக்கு காவல்துறையை பாதுகாப்பாக போட்டாங்க. அன்னைக்கு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? இப்படி போராடுகிற மக்களை தடுப்பது என்பது மிகப்பெரிய கொடுங்கோன்மை, நீங்க மதுபான கடைகளை இழுத்து மூடணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை சாத்தியப்படுத்தணும்னு ஸ்டாலின் சொன்னாரு, கரைஞர் கலைஞர் கருணாநிதினு சொன்னாரு, மரியாதைக்குரிய அக்கா கனிமொழின்னு சொன்னாங்க. திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையிலேயே மது விலக்கு அப்படிங்கிறத சாத்தியப்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் போராட்டம் தீவிரமா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் டாஸ்மாக் கடைகளுக்கு பாதுகாப்பாக போலீஸ் நின்னாங்க. யாராவது ரெண்டு பேர் போனா எங்க போற? சரக்கடிக்க போறோம், பத்திரமா போங்கய்யா. நீ எங்க போற? கடையை மூட போற, ஏய் போடாங்கிட்டு அப்படின்னு கடையை மூட போனா விரட்டி விட்டாலும் குடிக்க போனா வாங்க தெய்வமே எசமானே தமிழகத்தை வாழ வைக்கும் நல்லவரே அப்படின்னு உள்ள அனுப்பிச்சாங்க. அப்ப அன்னைக்கு இருந்த போலீஸை கண்டித்த தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு போராடுறவர்கள் உங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காத கட்சியா இருக்கலாம், ஆனா போராட வரல போராட விடு. அவங்க என்ன டாஸ்மாக் கடையை உடைக்க போனாங்களா? டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகிட்டு அவங்க கோரிக்கையை சொல்றாங்க. கோரிக்கை என்னன்னு தான் கேட்போமே. தமிழிசை சவுந்தரராஜனுடைய வீட்டில் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு நடந்துக்கிறது. இப்போ இதே போல தான் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு போட வந்த பாமக தலைவர்களை, அண்ணன் சீமான் அவர்களை, அதே போல வந்து விஜய் கட்சியை சார்ந்த தவெகவை சார்ந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்களை, பாஜகவை சார்ந்தவர்களை வந்து குண்டுகட்டாக கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சிங்க. மண்டபத்தில் அடைப்பதன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு தான் வெட்டி செலவு. மண்டப வாடகை, அன்னைக்கு வந்து தயிர் சாதம் சாம்பார் சாதம் போடணும், நீ கொடுக்க சாப்பாடு சா சாம்பார் போடணும், ஒரு நாள் முழுக்க காவல்துறை பந்தோபஸ்து வைக்கணும், வெட்டி செலவு. அவன் போராடினா ஒரு மணி நேரத்தில் அவங்களே கலைஞ்சு போயிடுவாங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் போராடுவாங்களா? இல்லை ரெண்டு மணி நேரம் போராடுவாங்க. கொளுத்துது பங்குனி வெயில் பல்லாக்காட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போராட்டு அவங்களே கலைஞ்சு போக போறாங்க. இதுக்கு வலுக்கட்டாயமாக போய் பாஜக இளைஞர் தலைவர் வினோஜ் பி வீட்டில் ஏதோ பெரிய தீவிரமான போராட்டம், ஒரு நாட்டையே வந்து கதிகலங்க வைக்கிற போட்ட மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் பண்றது, தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டை வந்து காவல்துறையை வச்சு நெருக்கடி கொடுப்பது, அண்ணாமலை அவர்களை வந்து கைது பண்ணுவது, இப்படி போராடக்கூடிய அத்தனை பேரையும் கைது பண்ணி ஒரு நெருக்கடியை காவல்துறை ஏன் தர வேண்டும்? அப்போ காவல்துறை இந்த மதுபான கடைகளுக்கு ஆதரவாக, டாஸ்மாக்ல சரக்கு விற்பதற்கு ஆதரவாக நிற்கிறதா? தமிழ்நாடு அரசு சரக்கு விற்பதை, சாராயம் விற்பதை ஆதரிக்கிறதா? ஒரு ஊழல் நடந்திருக்கு. இன்னொன்று, டாஸ்மாக் கடையை முற்றுகையிடல, பூரண மதுவிலக்கும் பாஜக கேட்கல. கேட்டது ஊழல் அமைச்சரை கைது பண்ணு, ஊழல் அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய. இப்ப நம்மகிட்ட இன்னொரு கேள்வி இருக்கு. அமலாக்கத்துறை பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அதாவது பாஜக ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. வருமான வரித்துறையும் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அமலாக்கத்துறை நினைச்சா அடுத்த நொடியே செந்தில் பாலாஜியை கைது பண்ண முடியுமா முடியாதா? தமிழ்நாட்டினுடைய முதன்மை அமைச்சர்ல ஒரு அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஆட்சிக்கு வந்த ரெண்டே வருஷத்துல செந்தில் பாலாஜியுடைய பேண்டை நனைய விட்டு பதிமூணு மணி நேரம் வந்து சோதனை பண்ணி விசாரிச்சு குண்டு கட்டா தூக்கிட்டு போனீங்க. ஆக எங்க கிட்ட போதாதீங்க, டாக்கா டாக்கா வந்து காட்ட பாட்டோ காட்ட தெரியாதுன்னு வீடியோ வெளியிட்டாரு. அப்படின்னு தூக்கிட்டு போய் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஜெயிலில் வைக்கிறதுக்கு அமலாக்கத்துறைக்கு சக்தி இருந்துச்சுல்ல. இருபத்தி மூணு முறை பெயில் போட்டும் கூட பெயிலை ரிஜெக்ட் பண்ண வச்சாங்க. கதறி கெஞ்சி கூத்தாடி உடம்பு சரியில்லை, அவருக்கு வந்து திருப்பியும் வந்து மீண்டும் அட்டாக் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு எப்படியோ கெஞ்சி கூத்தாடி ஒன்றரை வருஷம் இருந்தனால சரி ரொம்ப காலம் இருந்துட்டாரு. திருப்பியும் அவர் உள்ள இருந்தால் அவருடைய விசாரணைக்கு ஒன்றும் தடை இருக்க மாதிரி தெரியல, அவர் வந்து விசாரணைக்கு முழுசா ஒத்துழைப்பாரு அப்படின்னு அடிப்படையில் உச்சநீதிமன்றம் பரிதாபப்பட்டு அவருக்கு பிணை கொடுத்தது. அப்போ இப்போ வெளியே வந்தாரு. வெளியே வந்து அவர் உடல்நலம் நல்லா தான் இருக்கு, ஆரோக்கியமா இருக்காரு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலையும் முழுமையா பார்த்திருக்காரு, ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது மீண்டும் உள்ள வெளியே வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டராக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் போக்குவரத்துல இருக்கும்போது ஊழல் பண்ணியிருக்காரு, பணம் வாங்கி. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து காலகட்டத்திலையும் ஊழல் பண்ணியிருக்காரு. இப்பொழுதும் இந்த அமைச்சராக வந்த பிறகு முறைகேடு செஞ்சிருக்காங்கிறது ஆதாரப்பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தன் தொடர்ச்சியா ஒரு தவறை பண்ணிக்கிட்டு இருந்தா அவன் ஹேபிச்சுவல் அஃபண்டர், அதாவது என்ன சொல்றது, சரித்திர பதிவேடு குற்றவாளி. அப்படி சரித்திர பதிவேடு குற்றவாளியா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை கைது செய்வதில் என்ன தயக்கம் இடிக்கு, என்ன தயக்கம் அமலாக்கத்துறைக்கு? அப்ப அமலாக்கத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைக்கிற மத்திய அரசு, மத்திய அரசு தானே இவர் அண்ணாமலை முறையிட்டு இருக்கணும். நீங்க டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிடுவதை நம்ம வரவேற்கிறோம், மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா இதற்கு பதிலாக நீங்க கூடுதல் இன்னும் கூடுதல் ஆதாரத்தை சேருங்க, கரூர் கேங் குறித்து பேசுங்க, பார்ல இருக்கக்கூடிய ஊழல் குறித்து பேசுங்க, டாஸ்மாக் கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க குறித்து பேசுங்க, பேசி அதை ஒரு ஆவணமா கொண்டு போய் மத்திய அரசு கொடுங்க. Dmk ஃபைல்ஸ் ஒன்று, D M K files two, D M K files three அப்படின்னு வெளியிட்ட மாதிரி டாஸ்மாக் ஸ்கேம் ஃபைல் அப்படின்னு ரெடி பண்ணி கொண்டு போய் மத்திய அரசு கொடுங்க. கொடுத்து அங்க அழுத்தம் கொடுத்து இவரை தூக்குறதை விட்டுவிட்டு உகந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதிகாரமற்ற நாம் தமிழர் கட்சி, இப்ப அதிகாரமற்ற ஒரு கட்சிகள் போராட்டம் செய்யலாம்.
இப்போ தமிழக வெற்றிகளை கூட அதிகாரத்துக்கு வரல, அவங்க போராட்டம் பண்ணலாம், நாம் நம்ம வச்சு போராட்டம் பண்ணலாம். நீங்க போராட்டம் பண்ணுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க போராடவே தேவையில்லையே. நீங்க தான் அதிகாரத்தில் இருக்கீங்களே, பத்து வருஷமா அதிகாரத்தில் இருக்கீங்க. அதிகாரத்தில் இருக்க நீங்க நினைச்சா கைது பண்ண முடியுமா முடியாதா? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், அதாவது எம் கே ஸ்டாலின் தான் முதல் குற்றவாளி, மு க ஸ்டாலின் முதல் குற்றவாளி என்று அண்ணாமலை சொல்றாரு. ஏன்னா செந்தில் பாலாஜியோடு நிறுத்திடக்கூடாது, செந்தில் பாலாஜியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்து அந்த டிசிஷன் மேக்கிங், பாலிசி மேக்கிங்கை உருவாக்குறது, டாஸ்மாக் மதுபான கொள்கைகளை வடிவமைக்கிறது முதலமைச்சர் தான். அப்போ அந்த முதலமைச்சர் தான் இதுல முதன்மை குற்றவாளியாக ஏ ஒன் அக்யூஸ்டாக இருக்கணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்றார். உண்மையிலே இந்த வாதம் சரியானது. ஏன்னா டெல்லியில மதுபான ஊழல் நடக்குது. இந்த டெல்லி மதுபான ஊழல்ல அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருந்தாங்க. சந்திரசேகர் அவருடைய மகள் பாராளுமன்ற உறுப்பினர் கவிதா சம்பந்தப்பட்டதாக சொல்லி கவிதா அவர்களை, அரவிந்த் கெஜ்ரிவாலை, அமைச்சர்களை கைது செய்தது அமலாக்கத்துறை. எவ்வளவு ஊழல்? வெறும் நூறு கோடி ஊழல். அதாவது டாஸ்மாக் அங்கு இருக்கக்கூடிய மதுபான கடைகளுடைய நேரத்தை அதிகப்படுத்துவதில், உரிமம் வழங்குவதில், லைசன்ஸ் வழங்குவதில் அவங்க வந்து ஒரு முறைகேடு பண்ணாங்க. அதிக டயத்தை வழங்கி அதுக்கு காசு வாங்கினாங்க. அதில் டெல்லி முழுக்க மதுபான கடைகளுக்கு, பார்களுக்கு உரிமம் கொடுத்தல நூறு கோடி முறைகேடு என்பது அமலாக்கத்துறையின் குற்றச்சாட்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு, ஆட்சியில் இருந்த முதலமைச்சரின் மகள் சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தாங்க. டெல்லியினுடைய ஆட்சியே இந்த மதுபான ஊழலால அக இன்னைக்கு வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒரு முதலமைச்சருடைய மகளை கைது செய்ய முடியும், ஒரு முதலமைச்சரை கைது செய்ய முடியும்னா ஏன் செந்தில் பாலாஜியை கைது செய்ய முடியாது? அதே போல அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருக்காங்க, டாஸ்மாக் கடைகளை ஐயாயிரம் கடைகளை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவினர் வரக்கூடிய இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் அறிவிக்க போறோம், மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். நீங்க நாங்கள் தேதி குறிப்பிட்டு வந்தனால தான் நீங்க கைது பண்றீங்க, ஹவுஸ் அரெஸ்ட் பண்றீங்க, தேதியே குறிப்பிடாம வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஒரு ஜனநாயக முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வலையை நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ காவல்துறைக்கு இதுதான் வேலையா? கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர்த்த டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் செய்கிறாங்க. அதனால் இன்னைக்கு தடுக்கட்டும், அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாமல் நடக்கும். அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம், எப்போ வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க்கினுடைய அலுவலகம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர்ல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதில் குற்றவாளி தான்.
இந்த கடையை மூடுறது, இந்த க அலுவலகத்தை மூடுறதுலாம், முற்றுகையிடுறதுலாம் சாதாரண கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் பண்ணக்கூடிய போராட்டம், அதிகாரமற்ற கட்சிகள் பண்ணக்கூடிய போராட்டம். இப்போ டாஸ்மாக் அலுவலகத்தில் மூடு முற்றுகையிடுறதுனால மூடிடுவாங்களா? அந்த ஒரு மணி நேரம் வேணால் மூடலாம், அப்புறம் திறந்தா இருக்கும். நீங்கள் மதுபான கொள்கைகளை மாற்றம் கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புங்க, சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து தனி தீர்மானம் கொண்டு வாங்க, சட்டமன்றத்தில் நீங்கள் புரட்டி போடுங்க. இப்போ இன்னைக்கு கூட வானதி சீனிவாசன் சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க, அது வரவேற்கத்தக்கது. அதே போல பாராளுமன்றத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் ஊழலை இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் பேசுங்க, இந்திய பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அழுத்தம் கொடுங்க. அந்த இங்கிருந்து போன நாற்பது பேர் அனுப்பிச்சிருக்காங்க, அந்த நாற்பது பேருக்கு மானங்கெட்ட கேள்வி கேளுங்க. அதில் கூட இருக்கக்கூடிய இந்த விசிகா, இந்த கம்யூனிஸ்ட், இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. வானத்துக்கு பூமிக்கும் அவங்க தான் இந்த சமூகத்தையே வந்து புனித சமூகமாக மாற்ற வந்த, போராளி சமூகமாக மாற்ற வந்த, இந்த சமூகத்தில் எங்கு தவறு நடந்தாலும் சமூகத்தில் பிரச்சனை என்றால் சமூகம் சமநீ சமநிலை அடையும் வரை நாங்கள் போராடுவோம் என்று போராடுவதற்காகவே பெற்று போட்டப்பட்ட விசிகா, கம்யூனிஸ்ட், இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, இவங்க கிட்ட கேளுங்க. யோ, ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்கான கம்யூனிஸ்டுடைய கருத்து என்ன? ஆயிரம் கோடி முறைகேடு செய்த இந்த செந்தில் பாலாஜியை கைது பண்ணணுமா வேண்டாமா? இப்படி ஒரு ஊழல் நடந்துக்குது உனக்கு தெரியுமா தெரியாதா? தமிழ்நாடு டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா விற்கிறானே, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூக பல இந்த எளிய பாமர மடி அதான் அதிகமாக குடிக்கிறாங்க. திருமாவளவன் சொல்றார், பட்டியல் சமூகம் தான் அதிகமாக குடிக்குது, அதனால தான் நான் மது ஒழிப்பு மாநாடு போடுறேங்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு பாஜக நடத்துகிற இந்த போராட்டத்தை அண்ணன் திருமா ஆதரிக்கிறாரு. அதாவது டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போராட்டத்தை ஆதரிக்கிற அண்ணன் திருமாவளவன் டாஸ்மாக்ல ஊழல் நடந்துக்குன்னு நெஞ்சில உரம் இருந்தா பேசுவாரா அப்படிங்கிறத பாராளுமன்றத்தில் கேளுங்க. அப்ப டாஸ்மாக் முற்றுகையை அண்ணன் திருமாவளவன் ஆதரிக்கிறாருன்னா செந்தில் பாலாஜி ஊழல் அமைச்சருங்கிறத ஒத்துக்கிறாரா? செந்தில் பாலாஜி ஊழல் அமைச்சருங்கிறத ஒத்துக்கிறாரா அப்படின்னா திமுக ஒரு ஊழல் கட்சிங்கிறத ஒத்துக்கிறாரா? திமுக ஊழல் கட்சி அப்படின்னு ஒத்துக்கிறாருன்னா அப்புறம் என்ன இதுக்கு அங்க கூட்டணி வச்சிருக்காரு? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நூறு கோடி மதுபான ஊழல் என்பது இந்தியா முழுக்க பேசுபடு பொருளா மாறியது. உலக உலக ஊடகங்கள் இதை செய்தியா மாத்தினாங்க. ஒரு முதலமைச்சர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காருன்னு, இங்கேயும் முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்காரு, முதல்வர் குடும்பத்தினர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டிருக்காரு. அவர் எஸ்என்ஜேன்னு சொல்லி டென் தௌசண்ட் கையில விளம்பரத்தோடு நிற்கிறாரு. அவரே அவர் தான் மாடல், திராவிட மாடல். அப்ப இங்க இருக்கக்கூடிய டிஆர் பாலுடைய ஆலையில, டிஆர்பி ராஜாவுடைய ஆலையில, இங்க இருக்கக்கூடிய ஜெகத்ராஜனுடைய ஆலையில, சுவாமிநாதனுடைய ஆலையில எஸ் என் ஜெயமுருகன் திமுகவுக்கு நெருக்கமான ஃபண்ட் பண்ணக்கூடியவர், அவருடைய ஆலையில முறைகேடு நடந்திருப்பது என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. டாஸ்மாக் அதிகாரிகள் பல பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அப்பட்டமா இதுல ஊழல் பண்ணிக்கான்னு தெரிந்திருந்தும் கூட ஒரு ஊடகம் பேசல, எந்த ஊடகமும் இதை டிபேட்டா மாத்தல. யூடியூப் சேனல் பேசுது, சமூக வலைதளங்கள் பேசுது, ஃபேஸ்புக்கில் கூடிய பதிவர்கள் பேசுறாங்க, நாம் தமிழர் கட்சி பேசுது, பிஜேபி அரசியல் செய்வதற்காக பேசுதுன்னு வச்சா கூட பேசுது. ஆனா ஊடகங்கள் ஒரு நடிகை கொடுத்த புகார்ல twenty four into seven live போட்ட ஊடகங்கள், தமிழ்நாடு முழுக்க அதை டிபேட்டா வச்சிருந்த ஊடகங்கள், சீமானந்தன் பெரியார் குறித்து பேசிய பொழுது விமர்சனம் செய்து சரியா தவறா என்று பேசிய ஊடகங்கள், ரஜினியின் சந்திப்பை பாண்டேவின் நிகழ்வை பேசுகிற ஊடகங்கள் ஏன் டாஸ்மாக் ஊழல் குறித்து பேசல? பேசாம இருக்க எவ்வளவுதாண்டா வாங்குனீங்க? தமிழக பாஜக தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஏதாவது நன்மை செய்ய நினைச்சா, பாஜக தமிழ்நாட்டில் வெளில போறது இல்லை, நீங்க நன்மை செய்ய நினைச்சா செந்தில் பாலாஜியை தூக்குங்க, உதயநிதியை தூக்குங்க, ஸ்டாலினை தூக்குங்க, மொத்த திமுகவையும் தூக்குங்க, உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் புண்ணியமா போகும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.